கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். அழகாய் ஒரு வசனத்தை தேவன் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறார். என்ன அப்படின்னா, யோவான் 4ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, அறுப்பு காலம் வருகிறதற்கு இன்னும் 4 மாதம் செல்லும் என்று நீங்கள் சொல்லுகிறது இல்லையா? இதோ வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறது என்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். 4 மாதங்களுக்கு பின் தான் அறுவடை என்னும் கூற்று உங்களிடையே உண்டே. நிமிர்ந்து வயல் வெளிகளை நீங்கள் பாருங்கள், பயிர் முற்றி அறுவடைக்கு தயாராய் உள்ளது என்று இயேசுவின் வாயிலிருந்து புறப்படுகிற ஒரு அழகான வார்த்தையை இங்கே நாம் காண்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, நன்றாய் கவனிங்கள். ஜனங்களின் கூற்று எப்படியாக இருக்கிறது? அறுவடைக்கு இன்னும் 4 மாதங்கள் இருக்கிறதையா, அறுவடைக்கு இன்னும் 4 மாதங்கள் இருக்கிறது என்று ஜனங்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அறுப்பு காலம் இன்னும் வரவில்லை என்று ஜனங்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில் கூட சில நேரங்களில் ஐயோ இந்த காரியம் நடப்பதற்கு இன்னும் கால தாமதம் ஆகும் பொழுதே இது எப்பொழுது நடக்கும் என்று தெரியாதபடிக்கு பல விதத்தில் குழம்பிக் கொண்டிருப்பார். சில காரியங்களை எதிர்பார்த்து நீங்கள் அந்த காரியங்கள் வாய்க்காமல் நீங்கள் புலம்பிக் கொண்டும் இருப்பீர்கள். இது இந்த காலத்தில் நடக்கும் என்று நம்பினே நடக்கவில்லையே என்றெல்லாம் சொல்லி நீங்கள் இந்த நேரத்தில் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆண்டவர் ரொம்ப அழகாய் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? உங்கள் கண்களை நீங்கள் ஏறெடுத்து பாருங்கள், நிமிர்ந்து பாருங்கள். இந்த வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தைங்க, நிமிர்ந்து பாருங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தேவன் ரொம்ப அழகாய் சொல்லுகிறார், ஐயா விளை நிலங்கள் எல்லாம் விளைந்து அப்படியே அது என்ன செய்கிறது, முற்றி அறுவடைக்கு தயாராக இருக்கிறது ஐயா. விளை நிலங்கள் முற்றி தயாராக இருக்கிறது, உங்கள் கண்களுக்கு தெரியவில்லையோ என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சில நேரங்கள்ல இந்த உலகத்தின் நியதி ஒரு காலங்களை குறிப்பிட்டு வைத்திருக்கும். இந்த காலத்தில் தான் இது நடக்கும் என்று சொல்லி உலகம் நமக்கு காண்பித்துக் கொடுக்கும். சில நேரங்களில் அது ஃபெயிலியராக கூட ஆகலாம். நல்ல கவனிங்க இந்த வார்த்தையை. இந்த உலகத்தின் கணக்குகள் ஃபெயிலியர் ஆகலாம். நாம் போட்ட கணக்குகள் எல்லாம் ஃபெயிலியர் ஆகலாம். இந்த காலத்துக்குள்ள இது நடந்துரும் என்று நாம் நினைத்திருப்போம், அது ஃபெயிலியர் ஆகலாம். எல்லா காரியத்திலும் சொல்ற. ஆனால் தேவன் சொல்லுகிற, இல்லை இல்லை, உன் கண்களை ஏறெடுத்து பார்க்கின்ற பொழுது அவை எல்லாம் தயாராக இருக்கிறது உன்னை ஆசீர்வதிப்பதற்கு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அறுவடைக்கு தயாராக இருக்கிறது, நீ அனுபவிப்பதற்கு தயாராக இருக்கிறது, கொஞ்சம் கண்களை ஏறெடுத்து பார். அழகான வார்த்தைங்க, நிமிர்ந்து பார், அப்படியே தைரியமா பார். உனக்கு முன்பதாய் ஆசீர்வாதங்கள் எல்லாம் குமிக்கப்பட்டு இருக்கிறது. உனக்கு முன்பதாய் சமாதானம் குமிக்கப்பட்டு இருக்கிறது. கர்த்தரின் சுகம் உனக்கு முன்பதாய் குமிக்கப்பட்டு இருக்கிறது. ஒருவேளை மருத்துவர்கள் சொல்லுவார்கள், இது கால தாமதமாக 2 வருடமும் ஆகலாம், 3 வருடமும் ஆகலாம் சுகம் பெறுவதற்கென்றே. உங்களுக்கு ஆண்டவருடைய ஆலோசனை காட்டில் மருத்துவத்தின் ஆலோசனை இப்படியாக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற, இல்லப்பா, சுகத்தை நான் கொடுத்துட்டேன், சுகத்தை கண் திறந்து பார் என்று ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்களேன். செழிப்படா தந்துட்டு அவன் கண்ணை திறந்து பார், உனக்கு முன்பதாய் செழிப்பு உண்டாயிருக்கிறது ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனா நம்முடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, நம் உற்று நோக்காமல், கண்களை ஏறெடுத்து பார்க்காமல், மாம்ச கண்களினாலே உலகத்தினுடைய வார்த்தைகளை வைத்து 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 உலகம் நிர்ணயித்த அந்த காலகட்டங்களை நாம் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம். உலகம் நிர்ணயித்ததை முழுக்க நம்புகிறோம், தேவ சத்தியத்தை நம்ப முடியல. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், என் கண்களுக்கு தெரிகிறது அப்படிங்கிறார் ஆண்டவர். நீ உற்று நோக்கு, உன் கண்களுக்கும் தெரியும், அறுவடைக்கு அனைத்தும் தயாராய் இருக்கிறது. நீ 4 மாசம் என்று ஏன் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? நீ 5 வருஷமாகும் என்று ஏன் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? இப்பொழுதே அது உனக்கு முன்பதாய் வைக்கப்பட்டிருக்கிறது, ரெடியா இருக்கு அப்படிங்கிறார் ஆண்டவர். கண்களை ஏறெடுத்து பார்க்கின்ற அனுபவம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தைகள் இருக்கு பாருங்களேன், அந்த வார்த்தைகளோடு இணைந்து கொள்ளுகிற அனுபவம் தான் கண்களை ஏறெடுத்து பார்க்கிற அனுபவம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ ஏன் பயப்படுகிறாய்? உன்னை வாளாக்காமல் நிச்சயமா என் தலையாக்குவேன். அது மட்டுமல்ல, நீ அநேக ஜாதிகளுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பாய், உன்னை கொண்டு நான் பெரிய காரியங்கள் செய்வேன் ஆண்டவர் சொல்லிட்டார்னு வைத்துக் கொள்ளுங்களேன். உங்கள் இருதயம் அந்த வார்த்தையோடு இணைக்கப்பட்டு அந்த வார்த்தையின்படி நீங்கள் பார்க்கின்ற பொழுதுதான் உங்களுக்கு முன்பதாய் கர்த்தரின் ஆசீர்வாதங்கள் கண்களுக்கு தெரியும். எளிமையாய் அதை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். எளிமையாய் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். நம்முடைய கண்கள் எல்லாம் உலகத்தின் பார்வையில் பார்க்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். உலகம் சொல்லுகிறபடி உலகம் சொல்லு, நீ கடனாளி தானே, கடனில் எந்திக்கவே முடியாது, உன்னால முடியவே முடியாது, நீ என்னதான் பிரயாசப்பட்டாலும் முடியாது அப்படின்னு உலகம் சொல்லும் பாருங்களேன். அவ்வளவுதான் வாழ்க்கை முடிஞ்சிட்டு சொல்லும் பாருங்களேன். அதெல்லாம் மைண்ட்ல ஏத்தி அப்படியே நம்ம சிந்திக்கின்ற பொழுது நம்ம கடனில் எந்திக்க முடியாதுங்க. அந்த பார்வைக்கு பார்க்க கூடாது. தெய்வத்தினுடைய வார்த்தையின்படி அறுவடைக்கு தயாராக இருக்கிறது, நீ பார் அப்படிங்கிறார். அறுவடைக்கு தயாராக இருக்கிறது, நீ பார் அப்படிங்கிறார் ஆண்டவர். ஏன் தெரியுமாங்க? ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் சொல்றாருங்க, நீங்கள் பிரயாசப்பட்டு பயிரிடாததை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன். நீங்கள் பிரயாசப்பட்டு பயிரிடாததை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன். மற்றவர்கள் பிரயாசப்பட்டார்கள், அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள். எவ்வளவு பெரிய வார்த்தை. நம்ம நினைக்கிறோம், நம்ம ஓடினாதான் காரியம் நடக்கும், நம்ம ஓடினாதான் காரியம் நடக்கும், நம்ம தான் பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டும், நம்ம தான் அதை செய்யணும் இதை செஞ்சு மாம்சத்தினுடைய பல கனவுகளோடு இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிற பாருங்களேன். ஆனா கர்த்தருடைய வார்த்தையோடு இணைக்கப்பட்டுட்டீங்க அப்படின்னா கர்த்தர் காண்பிக்கிற வழி இருக்கு பாருங்களேன், அது நமக்கு முன்பதாக அதை அறுத்து கொள்ளக்கூடிய கிருபையா இருக்கிறது, ரெடியா இருக்கு. இந்த வார்த்தை சொல், நீ பிரயாசப்படாததை உனக்கு நான் தாரேன் அப்படிங்கிறாரு. நீ பாடுபடாததை உனக்கு நான் தாரேன், அதுவே நான் உனக்கு வைத்திருக்கின்ற பொழுது நீ ஏன் மாம்ச கண்களினாலே இந்த உலகத்தின் பார்வையிலே நீ தோற்று போய் கொண்டிருக்கிறாய் ஆண்டவர் கேட்கிறாரு. நீ அப்படி யோசிக்காத.
உலகத்தின் பார்வையில் வைத்து எதை யோசிக்காதீங்க. உலகம் சொல்லுது பாருங்களேன், படித்தால் மட்டுமே உனக்கு வாழ்வு என்று சொல்லி படிப்பை எட்டா கனியாக பாருங்க. ஒவ்வொரு படிப்புக்கும் இன்னைக்கு வந்து நெருக்கடி வந்துகிட்டே இருக்கு, அப்படிதானே? ஒவ்வொரு படிப்புக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் படித்து முடித்தாலும் திருப்பி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இன்னொரு படிப்புக்கு படிக்க வேண்டியதா இருக்கிறது. எல்லாம் பணம் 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 என்று சொல்லி பணத்தை செலவழித்து செலவழித்து கஷ்டப்பட்டு பணத்தை செலவு பண்ணி, கடன் வாங்கி பணத்தை செலவு பண்ணி, ஓ நீ அப்படியாவது படிச்சிரு என்று சொல்லி உலகம் உன்னை நெருக்குகிற வேளையில கர்த்தர் சொல்லுகிறாரு, நானே உனக்கு ஞானமாய் இருக்கிறபடியினால நீ பயப்படாத மகனே, பயப்படாத மகளே, நான் உனக்கு முன்பதா எல்லா கல்வியினுடைய எல்லா ஞானத்தை வைத்திருக்கிறபடினால என் வார்த்தையோடு நீ இணைந்து கொள், நீ ஏறெடுத்து பார், உனக்கு ஞானமும் கிருபையும் பெருகி வருகிறதை நீ காண்பாய். இதெல்லாம் பெரிய சத்தியங்க. அப்ப படிக்கவே கூடாதா? பள்ளிக்கூடமே போகக்கூடாதா? கர்த்தருடைய வார்த்தையோடு இணைக்கப்படுகிற பொழுது நமக்கு தேவையான தகுதியான அற்புதமான படிப்பிலே தேவன் நம்மை வழிநடத்துகிறவராய் இருக்கிறார். நம்ம போராட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்காய் இடம் ஆயத்தப்பட்டு இருக்கும் அந்த இடத்தில் கொண்டு தேவன் சேர்க்கிறவராய் இருக்கிறார். ரொம்ப அழகான வார்த்தை இந்த வார்த்தை. உங்களுக்காய் ஆயத்தம் பண்ணப்பட்ட இடத்திலே கர்த்தர் கொண்டு உங்களை சேர்க்கிறவர். ஏன்னா அவர் எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி தெளிவாய் நமக்கு முன்பதாய் வைத்திருக்கிறபடி ஆண்டவர் சொல்லுகிறாரே, உன் கண்களை ஏறெடுத்து பார், உனக்கு நன்மையும் கிருபையும் உண்டாயிருக்கும். நீங்க பயப்படாதீங்க. கர்த்தருடைய வார்த்தையோடு இணைந்து நம்முடைய பார்வையை நம்ம பார்க்க வேண்டும். கர்த்தரோடு இணைக்கப்பட்டார். நல்ல கவனிங்க, தேவ சித்தம் மட்டுமே நமது பார்வையில் படும். தேவனோடு இணைக்கப்படுகிற பொழுது தேவ சித்தம் மட்டுமே நம்முடைய பார்வையில் படும். அதை குறித்து அதிகமாக யோசித்து புலம்ப வேண்டிய அவசியமே இல்லைங்க நம்முடைய வாழ்க்கையில. அவர் பார்த்துக் கொள்ளுகிறவர், அவர் நன்மை செய்கிறவர், அவர் எல்லாவற்றையும் எனக்கு ரெடி பண்ணி என்னை அழைத்துக் கொண்டு போகிறவர். நான் லகுவாய் சுதந்திரித்துக் கொள்ளுவேன், நான் எளிமையா சுதந்திரித்துக் கொள்ளுவேன் என்கின்ற பார்வை நமக்கு தேவை என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். நல்ல கவனி, என்னுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? தேவன் ஒரு தீர்மானத்தை ஏற்படுத்தி நம்மில் வைத்து செயல்பட அவர் விரும்புகிறார். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நாம் ஒரு முடிவை எடுத்து தேவனை செயல்படுவதற்கு நாம் அழைப்பு கொடுக்கிறோம். நம்முடைய முடிவுக்கு அவரை இழுக்க பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த காரியத்தை நீங்க செஞ்சா எனக்கு நல்லா இருக்கும். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், அதை விட பெரிய காரியம் உனக்கு நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்பா, பயப்படாத அப்படிங்கிறார். சூப்பர்லாங்க, பயப்படாதீங்க, கலங்காதீங்க. அவருடைய கண்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்கும்படியாய் அவருடைய வார்த்தையோடு இணைக்கப்படுங்க. ஒரு பிரச்சனை உங்களுக்கு வருதா, ஒரு சூழ்நிலை எதிராக வருகிறதா, இப்ப கர்த்தருடைய வார்த்தைக்குள்ள உள்ள போய் அந்த வார்த்தையின் வழியாய் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுங்க. ஒன்றும் இல்லாதபடிக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே தேவன் அதை மாற்றுவதை நீங்கள் பார்க்க முடியும். கண்களை மூடுவோம். பிதாவை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் அறியாமல் அநேக நேரங்களை புலம்பிக் கொண்டிருக்கிறோம். நீர் அறுவடை முற்றி போகும்படியான அதிசயங்களை எங்களுக்கு முன்பதாக வைத்திருக்கிறீர்கள் அல்லவா? இந்த அதிசயங்களை நாங்கள் அனுபவிக்கும்படியாய் இன்றைக்கு கிருபை தருவீராக. பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். பெரிய காரியங்கள் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.